அந்த மாலை எல்லாத்தையுமே எடுத்து இந்த தொட்டியில போட்டோம்னா சிலையை மட்டும் தூக்கிட்டு நேரா உள்ள கொண்டு வேணும்.
தம்பி அப்படியே பின்னாடி இருக்க வண்டி அந்த மாலை இதெல்லாம் அவுத்துருங்கப்பா. மாலை வேஸ்ட் இதெல்லாம் வந்து தொட்டியில போட்டுருங்க. பாலித்தீன் பையன் இருந்தா தொட்டியில போட்டுருங்க. அந்த சிலை மட்டும் தான் உள்ள போகணும். சிலைய வண்டி உள்ள போயிடக்கூடாது.
இப்ப அந்த வண்டியில இருக்கிறது அவங்கப்பா, ரோப்பா அவங்க கயிறு அவுத்துட்டு வாங்கப்பா.
அவுத்து ரெடியா இருந்துக்கீங்க. கயிறு மட்டும் பின்னாடி இருக்கிறத அவுத்துருங்க தம்பி. தம்பி ஒரு வண்டி இவ்வளவு நேரம் ஆகக்கூடாது, டக்கு டக்குன்னு இறங்கிடல. அடுத்தடுத்த வண்டி நிக்குது. ஆமா, 200 மாலையை அவுத்து தொட்டியில போட்டுருங்க தம்பி.
எவ்வளவு நேரம் சொல்றது, மாலை இருக்கிறா சொன்னா கேட்கிறீங்களா?
யார உள்ள போச்சுன்னா அளவுடு கிடையாது.
தண்ணி இருக்காங்க.
தம்பி இந்த அடுத்த இந்த ரெண்டு சிலையில உள்ள இது அந்த அளவுக்கு தயார் பண்ணிருக்கீங்க உங்க சிலைய. வா தம்பி, அடுத்து வாங்க, அடுத்த சிலை வாங்க, அடுத்த வண்டி வாங்க. வரட்டும் வரட்டும்பா டிரைவர், வண்டி வரட்டும், முன்னாடி வரட்டும்.
வண்டி
அடுத்த வண்டி தயாரா நின்றுக்கீங்க. மேல உள்ள கயிறு மாலை இதெல்லாம் ஃபுல்லாவே தொட்டிக்கு போயிருங்க தம்பி. இந்த மாலையெல்லாம் எடுக்கிறோம் தம்பி, தொட்டிக்கு போயிருட்டேன் மாலை. தம்பி, இந்த கயிறு அவுத்து தம்பி, யாருமே இந்த கயிறு அவுக்க மாட்டீங்க. மற்றவங்க பார்த்துக்கிட்டு
கொஞ்சம் வண்டியை வர சொல்லுங்க. தொட்டி வர நிறைஞ்சிருச்சு. ஒரு வண்டியில அள்ளிட்டு போயிட்டா அடுத்த சரியா இருக்கும்.
தம்பி. தம்பி இந்த வண்டி கயிறு அவுத்து விட்டீங்களா? அவுத்து விட்டீங்களா தம்பி? ஆ ரைட்டு. எடுத்து முன்னாடி பாப்பா, முன்னாடி கொண்டு போங்க. ஆ புடி புடி புடிப்பா, புடி புடி.
உள்ள போயிட்டேன், உள்ள போயிட்டுப்பா, அப்படியே போயிட்டேன். கீழே இறங்கிட கூடாது, அப்படியே போயிடல, நேரம் உள்ள போயிடல. லாஸ்ட் உள்ள போயிருங்க, லாஸ்ட் சிலையை தூக்கிட்டு உள்ள போயிருங்க தம்பி. தம்பி அந்த வண்டியை ரைட்டு, அந்த வண்டியை ரைட்டு விடு தம்பி. தம்பி அடுத்த வண்டி உள்ள போட்டேன்ப்பா, அடுத்த வண்டி உள்ள போட்டேன், போட்டேன் தம்பி, அடுத்த வண்டி உள்ள போட்டேன் தம்பி. டிரைவர் போட்டேன் தம்பி. இந்த சிலை இறக்கல, வண்டி போட்டேன், முன்னாடி போட்டேன், அங்கே நிப்பாட்டக்கூடாது, அது போட்டேன் சார். அதை அந்த வண்டி அனுப்பிவிடுங்க சார். போட்டேன்ப்பா, முன்னாடி போட்டேன் அந்த சிலை வண்டி. அடுத்த சிலை அப்படியே பிடிப்பா, கை பிடிப்பா தம்பி. தம்பி சாக்கோட உள்ள போட்டுற கூடாது. அந்த சாக்கோட மாலையை வந்து தம்பி பூரா பேசிக்கிட்டு தான் இருக்கீங்க, அந்த சிலையை இறக்க மாட்டீங்களா தம்பி? இறக்குப்பா. இப்ப சாட்சி விடுப்பா, லைட்டா அப்படியே கீழே இறக்கி விடு, மேல இருந்து அப்படியே கவுத்து விடுப்பா கீழே. தாயை பிடிச்சி அப்படியே இறக்குப்பா, இறக்கிட்ட. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். போட்டு அப்படியே போட்டு உள்ள போட்டோம், அப்படியே உள்ள போட்டும்பா. எங்கேயும் இறக்கிட கூடாது, அப்படியே நேரம் லாஸ்டா போயிருங்க, லாஸ்ட் உள்ள போயிருங்க தம்பி. வண்டி போட்டோம்ப்பா, வண்டி போட்டோம். டிரைவர் வண்டி எடுங்க, வண்டி எடுத்துட்டு போங்க. வண்டி எடுத்துட்டு அந்த ரோடு அந்த ரூட்டுக்கு போயிருங்க, அந்த பாதைக்கு.
பாதுகாப்பா வேடிக்கை பாருங்க. குழந்தைங்களாம் கையில வச்சுக்கிட்டு வேடிக்கை பாருங்க. பிள்ளைங்க அந்த பக்கம் கீழே போட்டுறாங்க. பார்த்து சூதானமா இருங்க.
பார்த்துட்டு வரீங்களா? நான் போறேன்.